எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான், என் குரு முருகப்பெருமான் மற்றும் நான் வணங்கும் அன்னை தந்தைகளின் திருப்பாத கமலங்களில் பணிந்து இந்த உரையினை மக்களின் ஆத்ம முன்னேற்றத்திற்காக பதிவிடுகிறேன். திரு என்னும் சொல் தெய்வங்களுக்கும் தெய்வ அருள் பெற்றவர்களுக்கும் தெய்வ சக்தி வாய்ந்த பொருளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. எடுத்துக்காட்டாக திரு அண்ணாமலையார், திருவாரூர், திரு ஞானச்சம்பந்தர், திருச்சிற்றம்பலம். அந்த வகையில் பசுவின் சாணத்திலிருந்து பெறப்படும் தெய்வ மகிமை வாய்ந்த சாம்பலை திருநீறு என்று அழைத்தனர். திருநீறு என்பது இறைவனின் அன்பு, அது இறைவனின் ஆசீர்வாதம். திருநீற்றை இறைவனின் மந்திரம் சொல்லி உருவேற்றியோ அல்லது அவருக்கு அபிஷேகம் செய்தோ அதை நாம் தரிக்கும் போது அது அருமருந்தாக வேலை செய்கிறது. ஒவ்வொரு முறை திருநீற்றை அணியும் பொழுதும் அவரவர் வணங்கும் தெய்வத்தின் நாமத்தை கூறியபடியே, அதாவது ஓம் நம சிவாய, ஓம் முருகா, ஓம் சக்தி பராசக்தி என்று கூறியபடியே அணியலாம். காமதேனு அன்னையின் அம்சமான பசுமாட்டில் அனைத்து தெய்வங்களும் உள்ளடங்கி இருக்கிறார்கள். மேலும் சைவத்தில் சிவபெருமானது சத்யோஜாத முகத்திலிருந்து தோன்றிய பசுவின் சாணத்திலிருந்து தயாரிக்கப்படும் திருநீறுதான் விபூதி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திருநீறு அணிவது இறுதியில் அனைவரும் சாம்பலாகவே போகிறோம் என்ற தத்துவத்தை மட்டும் குறிப்பிடுவதற்காக கிடையாது. திருநீறு தெய்வ சக்தியை ஈர்க்கவல்ல காந்த தன்மை உடையது. இது எனக்கு எப்படி தெரியும் என்றால், நான் பிறருக்கு ஹீல் செய்யும் போது, அதாவது பிறரின் நோய்களை குணப்படுத்தும் போது, என் உள்ளங்கைகளில் திருநீற்றை பூசுவதற்கு முன்பு இருக்கும் சக்தி அதிர்வலைகளை விட திருநீற்றை பூசியதற்கு பின்பு உள்ள சக்தி அதிர்வலைகள் பன்மடங்கு அதிகரித்திருக்கும். இந்த உணர்வினை நாம் அதிகமாக தியானம் செய்ய செய்ய உணர முடியும். திருநீறு நம்மை தீய சக்திகளிடம் இருந்து காக்கும் தெய்வாம்சம் பொருந்தியது. சக்கரங்களுக்கு சுற்றுப்புறத்திலிருந்து சக்தியை ஈர்த்து தருகிறது. இதனால்தான் நம் முன்னோர்கள் உடலின் முக்கியமான பகுதிகளில் எல்லாம் திருநீற்றை தரித்தனர்.
நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழ்ந்தனர். திருநீற்றை தண்ணீரில் கலந்து உடலில் நீர் கோர்த்துள்ள இடங்களில் பூசி வந்தால், பொதுவாக முழங்காலிலோ நெற்றியிலோ தரித்து வந்தால் நாளடைவில் அந்த பிரச்சனை முற்றிலும் நீங்குகிறது. திருநீற்றின் மகிமையை உணர்த்தும் ஓர் வரலாற்று நிகழ்வு இதோ உங்களுக்காக. சமண மதத்தில் இருந்த மதுரை கூன் பாண்டிய மன்னன் கொடிய நோயால் அவதிப்பட்ட போது சைவ அடியாரான திருஞானச்சம்பந்தர் திருநீற்றை மன்னனின் உடலில் பூசிவிட்டு, மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு என்ற தேவார பாடலை பாடினார். பிறகு மன்னனின் நோய் மற்றும் கூன் இரண்டும் முற்றிலும் நீங்கி குணமானார். அன்றிலிருந்து அவர் சைவத்தை தழுவி நின்ற சீர் நெடுமாறன் என்ற பெயர் பெற்றார். சைவ ஆகமங்களின்படி உடலில் மொத்தம் 18 இடங்களில் திருநீற்றை தரிக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திருநீற்றை இரண்டு வழிகளில் பூசலாம். திருநீரை 3 விரல்களால் அள்ளி நெற்றி முழுவதும் பரவி பூசுவது. இந்த முறைக்கு பெயர் உத்தூலனம். இது துறவிகள் மேற்கொள்ளும் முறை. மற்றொரு முறை ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் ஆகிய 3 விரல்களை பயன்படுத்தி 3 படுக்கை வச கோடுகளாக தெளிவாக பூசுவது. இம்முறையின் பெயர் திரிபுண்டரம். இதுவே இல்லத்தார் அதிகம் பின்பற்றும் முறை. நெற்றியில் திருநீற்றை தரித்தால் தெய்வ கடாட்சியம், தெய்வீக அருள், தெளிவு மற்றும் ஞானம் கிடைக்க உதவுகிறது. நெஞ்சு கூட்டில் திருநீற்றை தரித்தால் அநாகத சக்கரத்தின் வெளிப்பாடான அன்பும் அமைதியும் ஏற்படுகிறது. இதைப்போல் அனைத்து உடற் சக்கரங்களிலும் திருநீற்றை தரித்தால் அந்தந்த சக்கரங்கள் தங்களுடைய வேலையை சரியாக செய்ய தூண்டுகிறது. இதனால் நம்முடைய ஆறாவில் பன்மடங்கு நேர்மறை ஆற்றல் அதிகரித்து உடல் தெய்வ வடிவான தோற்றத்தில் காட்சியளிக்கும். இவ்வளவு சக்தி வாய்ந்த திருநீற்றை அனைவரும் பயன்படுத்தி தெய்வ அருளை பெற்று சீரும் சிறப்புடன் வாழ எனது வாழ்த்துக்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இறைவனது தாள் என் தலைமேல். நன்றி, வணக்கம்.